லான்சி சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ளது. லான்சி லான்சி கேண்டனில் அமைந்துள்ளது. இது கிராண்ட் லான்சி மற்றும் பெட்டிட் லான்சி கிராமங்களைக் கொண்டுள்ளது. ஜெனீவா அர்பிதன் பிரெஞ்சு மொழியில் ஜெனீவ் என்று அழைக்கப்படுகிறது. இது அதிக மக்கள் தொகை கொண்ட சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய நகரமாகும். சுவிட்சர்லாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து பிரெஞ்சு மொழி பேசும் ரோமாண்டியின் ஜெனீவா ஏரியிலிருந்து ரோன் வெளியேறும் நாட்டின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. இது குடியரசு மற்றும் ஜெனீவாவின் கேண்டனின் தலைநகரம் மற்றும் சர்வதேச இராஜதந்திரத்திற்கான மையமாகும். உலகில் அதிக எண்ணிக்கையிலான சர்வதேச அமைப்புகளை ஜெனீவா நடத்துகிறது.
ரீசார்ஜ் முடிஞ்சு ரீசார்ஜ் பண்ணலையா? அபிபாண்டா யாருக்கு அபிபா? யார் நான் யார் பேசுறது? யாருன்னு யாருன்னு சொல்ல முடியாது. தெரியுதுன்னா எப்படி தெரியும்? வீடியோ காலை பேசி ஆடியோ கால். நான் எங்கே இருக்கிறேன் இப்போ?
டோர்சியரே ஜெனீவா கேர் ரூட்டியர் என்ற மத்திய பேருந்து நிலையத்தின் இருப்பிடமாக இருப்பதால் பிளேஸ் டோர்சியர் ஒரு முக்கியமான அடையாளமாகும். உள்ளூர் மக்களின் வழக்கமான சலசலப்பை காண்பதைத் தவிர.
ம்
ஸ்டாண்டு.
ஐயா போகிறீங்க நீங்கள் என்ன தஞ்சாவூர் போயிட்டீங்களா? திருச்சிக்கு ஆந்திராவோட. ம்.
டோர்சியரே ஜெனீவா கேர் ரூட்டியர் என்ற மத்திய பேருந்து நிலையத்தின் இருப்பிடமாக இருப்பதால் பிளேஸ் டோர்சியர் ஒரு முக்கியமான அடையாளமாகும். ஸ்டாண்ட் கரெக்டாக இருக்குது வைங்க சார்.
லாஸ்ட்டாக தெரியலையே.
நான் லாஸ்ட்டாக நினைக்கிறேன். எத்தனை மணி சொல்லுவாங்க ஃபைனல்னு கேட்கணும். லாஸ்ட் ஸ்டேஷன் கேட்டுக்கணும்.
ஹலோ கையில் கைதி பேர் அடிக்குது. ஆ தங்கச்சி, ஆ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
வந்துட்டோம், அங்கே இருக்கிறோம். ஹோட்டல் அப்படியே சொல்லு, பக்கத்துலேயே இருக்கிறோம்.
எப்படி ரூமு இருக்கா இல்லை அப்படியே அது நடந்து போவா?
கிட்ட நியர்பை நியர்பை.
அதுக்கு
Voyez-vous du village? Moi, je suis au
2 மணி தான் இறங்குவோம் போய்.
ஆ நாங்கள பின்னாடி எல்லாம்
இந்த ஃபோன்.
ஸோ ஒரு நிமிஷத்துக்கு மேலே.
La encontré en Facebook, ahí en la entrada o en internet así. Es que se dobla.
2 நிமிஷம் வர வரையும், அப்புறமா 1.5 நிமிஷம்.
இதெல்லாம் எடுத்தாங்க, மலை எடுக்க முடியாது உங்களுக்கு. இது பேட்டரி இது போயிருங்க.
என்ன பண்ண சார்ஜ் இல்லை. அதில் இதில் எடுப்போங்க. இதில் எடுங்க, இதை காலி பண்ணிட்டு நீங்கள் காலி பண்ணுவோம். ஒன்னடியில் இருக்கலாம், ஒன் டேக்குங்களா?
ஒன்னே நிமிஷம் அமுத்திடவா?
அமுத்திடுவோம்.